ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு இட்லி தான் நம்ம செஞ்சுருக்கோம். 8க்கு 1ங்கிற அளவில் ரேஷன் புழுங்கலரிசியும் பச்சரிசியும் கலந்து நம்ம இன்றைக்கி இட்லி செஞ்சுருக்கோம். இட்லி பாருங்கள், செம்ம சாஃப்டாக ஒயிட்டாக வந்திருக்கு. நல்ல இட்லி சாஃப்டாக இருக்குது. 8க்கு 1ங்கிற அளவில் நம்ம நார்மலாக புழுங்கலரிசியில் போட்டிருக்கோம். இது பச்சரிசி கலந்து போட்டிருக்கோம். அதுவும் செம்ம சாஃப்டாக அங்கே பாருங்கள், அமுக்குனாலே தெரியுதா எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. தொட்டாலும் பஞ்சு போல் இருக்குது. வாங்க அது எப்படி செஞ்சோங்கிறத ஃபுல்லாக பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ரேஷன் அரிசியில் சூப்பரான ஒரு இட்லி வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம இதில் நிறைய இட்லி வீடியோ போட்டிருக்கோம். இன்றைக்கும் நம்ம இட்லியில் தான் ஒரு வீடியோ போட போகிறோம். அந்த வீடியோ என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 8க்கு 1ன்னு கணக்கில் இன்றைக்கி போட போகிறோம். அந்த 8க்கு 1ங்கிறத எப்படி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு, நம்ம இதில் 8க்கு 1ங்கிறது நார்மலாகவே வெறும் புழுங்கரிசி வச்சு போட்டிருக்கோம். ரேஷன் புழுங்கலரிசி தான். பாருங்கள் பாருங்கள், நல்லா இது குண்டு அரிசி. நீங்கள் குண்டரிசி நீட்டரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்த்தா தெரியுதா இட்லி அரிசி? ரேஷனில் கொடுக்குற நார்மலாக கொடுக்குற குண்டு அரிசி தான் இது. நீட்டரிசினா கொஞ்சம் ஒல்லி ஒல்லியாக நீட்ட நீட்டமாக இருக்கும். இது கொஞ்சம் குண்டாக உருண்டை உருண்டையாக இருக்கும். அதுதான் இந்த தடவை எங்களுக்கு அரிசி ரொம்ப சுத்தமாக கொடுத்ததுனால இருக்கிறதுலையும் அதுலேயும் இன்னும் நான் டஸ்ட் இருக்கிறது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி சுத்தமாக எடுத்து வச்சாச்சு. நீங்கள் எப்பொழுதும் ரேஷன் அரிசி வந்தோடனே அதில் எதுவும் தூசி சில சமயம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரேஷன் இதில் வண்டெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா ஃபஸ்ட்டே புடச்சி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா இட்லி அரிசி நல்லாயிருக்கும். கடைசி நம்ம தீர்ற வரைக்கும் நல்லாயிருக்கும். சப்போஸ் நீங்கள் அழுப்புப்பட்டுக்கிட்டு அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா வண்டு நிறைய பிடிச்சி இட்லி அரிசியே வீணாக போயிடும். நாம் இட்லி ஊற வச்சு அரைச்சாலும் இட்லி வந்து அந்த வண்டு வாடை வர்ற மாதிரி இருக்கும். இது சுத்தமாக க்ளீன் பண்ணி எந்த ஒரு தூசி இதுவும் இல்லாமல் எடுத்து வச்சாச்சு. இப்போ 8க்கு 1ன்னு சொல்லியிருக்கிறதுல இந்த அளவு இப்போ என்ன போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் நார்மலாக எப்பொழுதும் எடுக்கிற இந்த படி எடுத்திருக்கேன். இந்த படியால் இதில் 6 போட போகிறேன். நான் ரேஷன் புழுங்கல் அரிசியில் 6 எடுத்துக்க போகிறேன். அடுத்தது என்ன போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ரேஷனில் கொடுக்குற பச்சரிசி. இதுவும் சுத்தமாக க்ளீன் பண்ணி இருக்குது. வந்ததே எனக்கு நல்லா சுத்தமாகவே இந்த தடவை அரிசி கிடச்சதுனால இதையும் நான் இருக்கிற டஸ்ட் எல்லாத்தையும் தட்டி எடுத்து வச்சாச்சு. இதில் எவ்வளோ போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 அதே அளவில் 2 போட போகிறோம். அதில் 6ம் இதில் 2மா மொத்தத்துக்கு 8 கணக்கில் போட போகிறோம். ரேஷன் புழுங்கலரிசி பச்சரிசி ரெண்டும் சேர்த்து தான் இந்த தடவை நம்ம 8 போட போகிறோம். நார்மல் 8 வந்து புழுங்கலரிசி போட்டு நம்ம இதில் வீடியோ இருக்குங்கிறதுனால தான் இன்றைக்கி இதில் 6 இதில் 2ம் போட்டு, ஏன்னா தோசைக்கும் சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் ஆப்பமும் ஊற்றலாம், பணியாரம் எது வேணாலுமே ஊற்றலாம், நல்லா வரும். பச்சரிசி கலக்கிறதுனால தோசையெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ இது ரெண்டும் சேர்த்து 8 போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே எடுத்து ஊற வச்சுருக்கேன், காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், 2 பாத்திரமாக இதால் 8 போட்டிருக்கேன். புழுங்கல் அரிசியும் பச்சரிசியும் கலந்து உங்களுக்கு அரிசி டிஃப்ரென்ஸ் தெரியுதா? புழுங்கல் அரிசி லைட்டாக மங்களாகவும் பச்சரிசி நல்லா ஒயிட்டாகவும் ரெண்டும் கலந்து எடுத்து போட்டு வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் ஊற வைக்கிறப்ப ரொம்ப ஃபுல்லாக வரும், ஊறுறது கஷ்டங்கிறதுனால ரெண்டு பாத்திரமாக போட்டிருக்கேன். நார்மலாக நம்ம ரேஷன் அரிசி எப்பொழுதுமே கழுவுற மாதிரி கல்லுப்பு போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டிங்க அப்படின்னா, என் அரிசி கழுவி வச்சுருக்கேன், எவ்வளோ வெள்ளை வெள்ளையர்னு இருக்குன்னு பாருங்கள். நல்லா உப்பு போட்டு கல் உப்பு போட்டு நல்லா உரசி தேய்ச்சி தேய்ச்சி கழுவுனீங்க அப்படின்னா இட்லி நல்லா வெள்ளை வெள்ளையர்னு வரும். அரிசி எந்த அளவுக்கு வெள்ளையாக இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இட்லியும் வெள்ளையாக கிடைக்கும். இப்போ இது ரெண்டும் சேர்த்து குறைஞ்சது 6 மணி நேரமாவது ஊறணும். அப்படி ஊறினாதான் இட்லி நல்லா சாஃப்டாக வரும். அதனால் குறைஞ்சது 6 மணி நேரம், அதிகபட்சம் நீங்கள் அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் ஊற வச்சுக்கோங்க. ஆனால் 6 மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். இப்போ இது ரெண்டும் இப்போ நம்ம ஊற வச்சாச்சு. இதுக்கு உளுந்து அளவு எவ்வளோன்னு பார்ப்போம். பாருங்கள், உளுந்தும் நான் ஊற வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு நல்லா உபரி தர்ற உளுந்தாக வாங்குங்க. எப்பொழுதும் புது உளுந்துன்னு கேட்டு உளுந்து நல்லா பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி வாங்குங்க. அப்போ தான் மாவு நல்லா காணும். இப்போ இதையும் நான் கழுவிட்டு ஒரு 2 தண்ணி ஊற்றி கழுவுங்க, அதுக்கு மேலே கழுவ வேண்டாம். ஏன்னா ரொம்ப கழுவ கழுவ அதில் இருக்க பிசு பிசுப்பெல்லாம் போயிருச்சு அப்படின்னா உளுந்து அவ்வளோவா மாவு கிளம்பாது. இதை 1 மணி நேரம் ஊறினா போதும், அதுக்கு மேலே வேண்டியதில்லை. நீங்கள் மறந்து வச்சிட்டிங்கன்னா அதனால் பிரச்சனையும் கிடையாது. 1 மணி நேரம் ஊறினோன்னே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த கூலிங்கில் நம்ம அரைக்கிறப்ப இட்லி நல்லா சாஃப்டாக வரும். ஏன்னா கிரைண்டர் வந்து ஹீட்டாக வர்றது கம்மியாகும். நம்ம ஐஸ் வாட்டரோ ஐஸ் க்யூப்ஸோ போட்டு அரைச்சோம்னா கிரைண்டர் வந்து ஹீட்டாக வர்றது கம்மியாகும். அப்போ உளுந்து நல்லா கிளம்பி வரும். அதுக்காக தான் ஐஸ் வாட்டரில் ஃப்ரிட்ஜில் வைங்கன்னு சொல்கிறது. இப்போ இதுவும் வச்சு ஊற வச்சாச்சு. அதுவும் இந்த ஒரு படி கணக்குக்கு தான் ஊற வச்சது. நம்ம 8க்கு அரிசி போட்ட அதே படியில் ஒரு படி நம்ம உளுந்து போட்டாச்சு. இப்போ அடுத்தது வெந்தயம் பார்ப்போம். வெந்தயமும் நான் ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த ஸ்பூனால் 3/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஸ்பூன் சின்னதாக இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் நீங்கள் போட்டுக்கோங்க. சிலருக்கு நீட்டரிசி பார்த்திங்கன்னா நீட்டரிசி நல்லா அரைக்கிற அரிசியாக இருந்துச்சுனாலும் நல்லாயிருக்கும். சில நீட்டரிசி பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிசு பிசுன்னு இட்லி ஒட்டும். அந்த மாதிரி இருக்கிறவங்க உங்களுக்கு அரிசி மொதல் தடவையெல்லாம் போட்டு யூஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க. அப்போ இட்லி பிசு பிசுன்னு வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா வெந்தயத்தோட அளவை கம்மி பண்ணிடுங்க. கம்மி பண்ணி போட்டிங்கன்னா இட்லி வந்து பிசு பிசுப்பு இருக்காது, கையிலையும் ஒட்டவும் ஒட்டாது. அந்த மாதிரி உள்ள நீட்டு அரிசிக்கு மட்டும் வெந்தயத்தை கம்மி பண்ணிக்கோங்க. மற்றபடி இல்லைன்னா இதில் முக்காலோ ஒன்றோ போட்டுக்கோங்க. அவ்வளோதான் உங்களோட கணக்கு. இதுவும் ஊற வச்சாச்சு. இதுவும் அரிசியோடு சேர்ந்து அரிசி ஊறுற அளவுக்கு ஊறட்டும். அப்போ தான் இதுவும் நல்லா மாவு கிளம்பி வரும். இப்போ எல்லாம் நம்ம ஊற வச்சுருக்கோம். இது நல்லா ஊறி முடித்தோன்னே நம்ம அரைக்க போகிறப்ப பார்ப்போம். பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. உளுந்து ஊறினதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயமும் ஊறிட்டு இப்போ இது எல்லாத்தையும் போட்டு அரைக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு வெந்தயத்தை போட்டுடலாம்.
வெந்தயம் நல்லா ஓடிருச்சு. சவுண்டுக்காக நான் ஆஃப் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் நம்ம உளுந்தை போட்டுக்கலாம். உளுந்து போட்டுட்டு தண்ணி ஊற்றிடாதீங்க. தெளித்து தெளித்து நான் எப்பொழுதும் சொல்கிற மாதிரி அரைக்க வேண்டியதான். ஃபுல்லாக போட்டாச்சு. லைட்டாக தண்ணியை வந்து அரைக்க அரைக்க இந்த மாதிரி லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து விட்டு நம்ம அரைச்சிக்க வேண்டியதுதான். ஃபுல்லாக அரைச்சி முடித்து அள்ள போகிறப்ப நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், மாவு நல்லா பொங்கி வந்துருச்சு. இது மாதிரி பந்து மாதிரி எடுங்க. இந்த பாருங்கள், எடுத்து நீங்கள் கொஞ்சமாக அப்படி தண்ணியில் போட்டிங்கன்னா அப்படியே மிதக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்குதுன்னா கரெக்டான பதம் எடுத்துடலாம். நீங்கள் தண்ணியில் ஓடிடக்கூடாது. அதுமாதிரி தண்ணியாக நீங்கள் அரைச்சிட்டிங்கனாலும் ஓடிடும். இப்போ இதை நம்ம அள்ளிடுவோம். நான் கிரைண்டர் சவுண்டாக இருக்கிறதுனால ஆஃப் பண்ணி வச்சுட்டு அள்ளுறேன். ஃபுல்லாக அள்ளியாச்சு. இனி அடுத்தது நம்ம அரிசியை போட்டு அரைக்க வேண்டியதான். பாருங்கள், அரிசி போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். தண்ணி வச்சுட்டு போட்டோம்னா அடியில் கல் ஒட்டிக்காமல் இருக்கும். எல்லாத்தையும் போட்டு ஓட விட வேண்டியதுதான். இதுக்கு தேவையான அளவு உப்பு இதிலையே போட்டுறேன். ஒன்றா ஓடிரும். அள்ளுறப்ப கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், மசிஞ்சிருச்சு. ரொம்ப நைஸாக விட்டுறாமல் அந்த லைட்டு இதில் இப்போ இதை அள்ளிடலாம். பாருங்கள், கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ இது நல்லா பொங்கி வரட்டும். பொங்கி வந்தோடனே நம்ம இட்லி ஊற்றலாம். நல்லா ஃபுல்லாக பாருங்கள், நல்லா சாஃப்டாக அரைச்சி வச்சாச்சு. பொங்கி வந்தோடனே பார்ப்போம்.
பாருங்கள், நல்லா பொங்கி வந்துருச்சு. அரை இது வச்சுருந்தோம், நல்லா முக்கால் இது பொங்கி வந்துருச்சு. இப்போ இதை கலந்து விட்டு நம்ம இட்லி ஊற்ற வேண்டியது தான்.
நல்லா சாஃப்டாக எப்படி வந்திருக்கு பாருங்கள். காலையில் 10 மணி போல் அரைச்சி வச்சது. இப்போ மணி 7 தான் ஆகுது. 7 மணிக்கே இவ்வளோ பொங்கிருச்சு. இப்போ இதை நம்ம கலந்து விட்டு இட்லி ஊற்ற வேண்டியதுதான். பாருங்கள், கலந்தாச்சு. தட்டில் துணி போட்டு வச்சுட்டேன். அடுப்பில் தண்ணி வச்சுருக்கேன். அதுவும் கொதிக்க ஆரம்பிக்க போகுது. அதுக்குள்ளேயே நம்ம இட்லி ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இட்லியை ஊற்றி வச்சிடலாம். எல்லாத்தையும் ஊற்றிடலாம். பாருங்கள், ஊற்றி வச்சுட்டேன். தண்ணியும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. எடுத்து உள்ளார வச்சிடலாம்.
மூடி வச்சுட்டு நார்மலாக நம்ம வேக விட்டு எடுத்துக்குவோம். வெந்தோன்னே பார்ப்போம். 10 நிமிஷம் கழித்து. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இட்லி வெந்திருக்கும் பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. எடுத்து கொட்டிடலாம். லைட்டாக இப்படி தண்ணி தெளித்து விட்டுட்டோம் அப்படின்னா துணி ஒட்டி இருந்தாலும் ஈஸியாக இருக்கும். எடுத்து பெரட்டி போட்டுடலாம். பாருங்கள், ஒட்டாமல் வருது பாருங்கள். பாருங்கள், செம்ம சாஃப்டாக தெரியுதா? எந்த அளவு சாஃப்டாக இருக்குன்னு. தொட்டால் விரல் குழி இதாகுது பாருங்கள். அந்த அளவுக்கு செம்ம சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு அந்த அமுக்குனது தெரியுது பார்த்தீங்களா? அப்படியே சாஃப்ட்னஸ்ஸு நிற்கிது. நல்லா இந்த பாருங்க, செம்ம சாஃப்டாக இருக்குது. சூடாக இருக்கிறதுனால என்னால் கையில் வச்சு பண்ண முடியல. சூப்பராக இட்லி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சாஃப்டாகவும் ஒயிட்டாகவும் இருக்குது பாருங்கள். நல்ல இட்லி ஒயிட்டாகவும் இருக்குது. இதே மாதிரி வரும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். Thank you.